வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். 1,00,000 ரூபாய் மதிப்பிலான புகையிலை பொருட்கள் பறிமுதல். மிகவும் பழமை வாய்ந்த தூய லூர்து அன்னை ஆலயத்தில் ஆடம்பர தேர்பவனி, ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. அறிவித்த எந்த திட்டங்களையும் ரங்கசாமி அரசு செயல்படுத்தவில்லை, காங்கிரஸ் கட்சித் தலைவர் வைத்திலிங்கம் குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். லாஸ்பேட்டை தொகுதியில் உள்ள பயனாளிகளுக்கு இலவச பட்டா வழங்குவதற்கான ஆணையினை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் வழங்கினார். லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட ஜீவானந்தபுரம் மற்றும் குறிஞ்சி நகர் பகுதியில் வசிக்கும் பயனாளிகளுக்கு நீண்ட நாள் கோரிக்கையாக பட்டா பெயர் மாற்றம் செய்ய வலியுறுத்தி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் துறை சார்ந்த அதிகாரிகளிடம் கலந்து ஆலோசனை செய்த பின்பு அப்பகுதியை சேர்ந்த பயனாளிகளுக்கு பட்டா பெயர் மாற்றம் செய்யப்பட்டு அதற்கான ஆணை வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடந்த நிகழ்வில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் மற்றும் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன் கலந்து கொண்டு வழங்கினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
ரமேஷண்ணா, நீ வெளியே காட்டு. அது.
புதுச்சேரி மாநில திமுக சார்பில் இலவச நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. இதனை திமுக மாநில அமைப்பாளர் சிவா திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இலவசமாக நீர்மோர் வழங்கினார். புதுச்சேரியில் நாளுக்கு நாள் கோடை வெப்பமானது அதிகரித்து வருகிறது. இதனையொட்டி பொதுமக்கள் பயன்படும் வகையில் நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட லெனின் வீதியில் பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் தலைமையில் நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு இலவசமாக நீர்மோர், பழச்சாறு, வெள்ளரிக்காய், தர்பூசணி, இளநீர் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக எதிர்க்கட்சித் தலைவரும் மாநில அமைப்பாளருமான சிவா, உருளையன்பேட்டை தொகுதி திமுக பொறுப்பாளர் கோபால் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு வழங்கினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் நடராஜன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் வேலவன், தொழிற்சங்க தலைவர் அண்ணா அடைக்கலம், மாநில தகவல் தொழில்நுட்ப அணி அருண், தொகுதி அவைத்தலைவர் பானு கணேசன், சிறுபான்மை அணி தலைவர் அலெக்சாண்டர், மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் கிருபாசங்கர், பகுத்தறிவு பேரவை துணை அமைப்பாளர் ரமேஷ், தொண்டரணி துணை அமைப்பாளர் கருணாகரன், ராம்குமார், முருகன், கிளை செயலாளர்கள் மூர்த்தி, பரிதிமால், சோமு, பொன், ஏழுமலை, கிருஷ்ணகுமார், தயாளன், ஸ்டாலின், பிரான்சிஸ், பாபு மற்றும் ஜெகதீசன், குமார், சரவணன், கருணா, மகளிரணி நிர்வாகிகள் சுனிதா, வள்ளி, லட்சுமி, விஜயலட்சுமி மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணா, ஊத்துங்கண்ணா. அண்ணா, ஊத்துங்கண்ணா, ஊத்துங்கண்ணா.
அறிவித்த எந்த திட்டங்களையும் ரங்கசாமி தலைமையிலான அரசு செயல்படுத்தப்படவில்லை என்று காங்கிரஸ் கட்சித் தலைவர் வைத்திலிங்கம் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதியில் நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நவீனா கார்டன் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் பழனி தலைமை தாங்க, சிறப்பு விருந்தினர்களாக காங்கிரஸ் கட்சித் தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவரும் லாஸ்பேட்டை சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன், வட்டார காங்கிரஸ் தலைவர் சண்முகம் உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில கமிட்டி நிர்வாகிகள், தொகுதி நிர்வாகிகள், மகளிர் காங்கிரஸ் மற்றும் இளைஞர் காங்கிரஸ் சேர்ந்த பல்வேறு நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
3000 ரூபா நம்ம வீட்டு வாடகையை விட இன்னைக்கு அதிகமாக இருக்குது கரண்ட் பில், இல்லையா? அதே மாதிரி பெட்ரோல் விலை. முதல்ல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கும் பாண்டிச்சேரிக்கும் பெட்ரோல் விலை இதெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ அதையும் ஏற்றிட்டாங்க. நம்மளுக்கு 1000 ரூபா 2000 ரூபா கொடுக்குற மாதிரி கொடுத்து 4000 ரூபா 5000 ரூபா ஏற்றிட்டாங்க. நம்ம காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் நம்ம ஏழை மக்களுக்காகவும் நிர்வாகிகளுக்கும் மேடையில் வீற்றிருக்கிற அனைத்து காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் தொகுதி பொறுப்பாளர்களுக்கும்
சொன்னா கொடுக்கல. ரேஷன் கடையை திறந்து அரிசி பருப்பு எல்லாம் போட்டாங்களா? அரிசி போட்டாங்க. எப்ப போட்டாங்க? பெட்ரோல் டீசல் விலையை ஏற்றிட்டார். வந்து அரிசி பருப்பு விலை இன்னைக்கு எல்லாம் விலை ஏறி போயிட்டு. இப்படி மக்கள் விரோத
ரெண்டு ஓட்டுகளை வாங்கி அந்த ஓட்டை மற்றவங்களுக்கு கொடுத்து, அந்த அதாவது எம்எல்ஏ பதவியை மற்றவங்களுக்கு கொடுத்து அதிகமான பணத்தை
கத்திரி வெயில் தொடங்கியுள்ள நிலையில் புதுச்சேரியில் சூறைக்காற்றுடன் கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. கத்திரி வெயில் தொடங்கியுள்ள நிலையில் புதுச்சேரியில் தொடர்ந்து கடுமையான வெயிலுடன் அனல் காற்று வீசி வந்தது. அதிகபட்ச வெப்பநிலையான 100.6 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலை பதிவாகியது. இந்த நிலையில் மாலை திடீரென கருமேகங்கள் சூழ்ந்து சூறைக்காற்று வீசியதுடன் கனமழையும் வெளுத்து வாங்கியது.
நகர பகுதிகளான புதிய பேருந்து நிலையம், கடற்கரை சாலை, உப்பளம், முதலியார்பேட்டை, விமான நிலையம் உள்ளிட்ட பகுதிகளிலும், கிராமப்புற பகுதிகளான அரியாங்குப்பம், பாகூர், வில்லியனூர், திருக்கனூர், மண்ணாடிப்பட்டு, கடலோர பகுதிகளான வீராம்பட்டினம், நல்லவாடு, புதுக்குப்பம், நரம்பை உள்ளிட்ட மீனவ கிராம பகுதிகளிலும் சூறைக்காற்றுடன் கனமழை பெய்தது. தொடர்ந்து கிராமப்புற பகுதிகளில் சூறைக்காற்று வீசியதில் கூடப்பாக்கம் அம்பேத்கர் சிலை அருகே வைக்கப்பட்டிருந்த பேனர் சூறைக்காற்றில் சாய்ந்ததில் இருசக்கர வாகனத்தில் சென்றவர்கள் மீது விழுந்தது. கடந்த ஒரு மாத காலமாக கடுமையான வெப்ப அலை வீசி வந்ததால் மக்கள் மிகவும் அவதிப்பட்டு வந்தனர். இந்நிலையில் திடீரென பெய்த மழையால் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. மேலும் மக்களும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நெல்லித்தோப்பு தொகுதியில் திமுக சார்பாக கோடை வெயில் தணிக்க நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் அக்னி வெயில் தொடங்கியுள்ள நிலையில் பகல் நேரங்களில் கடுமையான வெயிலுடன் அனல் காற்று வீசுகிறது. நேற்று 100.6 டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவானது. இதுபோன்ற கடுமையான வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்களுக்கு தாகம் தீர்க்கும் வகையில் நீர்மோர் பந்தல் திறக்க வேண்டும் என்று திமுக தலைமை அறிவுறுத்தியிருந்தது. அதன்படி திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கோபால் ஏற்பாட்டின் பேரில் மாநில திமுக சார்பில் இலவச நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. அண்ணா சாலையில் நடந்த திறப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திமுக மாநில அமைப்பாளர் சிவா நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இலவசமாக நீர்மோர் வழங்கினார். இதில் இளநீர், நுங்கு, வெள்ளரிக்காய், தர்பூசணி, ஜூஸ், கிர்னி பழம், நீர்மோர் மற்றும் கரும்புச்சாறு உள்ளிட்ட பல்வேறு வகையான உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்கள் பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது. இதனை அண்ணா சாலையில் சென்ற பொதுமக்கள் போட்டி போட்டுக்கொண்டு வாங்கி பருகினர். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில திமுகவை சேர்ந்த மாநில தொகுதி மற்றும் அனைத்து பிரிவு நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
திருபுவனைப்பாளையத்தில் உள்ள சேதுநகர் மற்றும் வெங்கடா நகர் பகுதிகளில் தார் சாலை மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனைப்பாளையத்தில் உள்ள சேது நகர் மற்றும் வெங்கடா நகர் சாலைகளை தார் சாலையாக மேம்படுத்த திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டு 24,27,000க்கு அனுமதி பெறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இப்பணிகளுக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் பன்னீர், இளநிலை பொறியாளர் கிருஷ்ணன், ஒப்பந்ததாரர் MKM construction மற்றும் ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
பழனி சார், கொஞ்சம் போயிடுவாங்க சார்.
அண்ணா, இங்கே பாருங்கண்ணா. ஓகே ஜி, ஓகேண்ணா.
கை வருது. மற்ற
இங்கே பாருங்க. ஓகேம்மா.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகள் தொடர்கின்றன. வில்லியனூரில் மிகவும் பழமை வாய்ந்த தூய லூர்து அன்னை திருத்தலத்தின் 148வது ஆண்டு பெருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற ஆடம்பர தேர் பவனியில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர். அதனைத் தொடர்ந்து ஆண்டு பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான ஆடம்பர தேர்பவனி வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு மாதாவிற்கு பூக்களை தூவி வழிபாடு செய்தார். மேலும் இந்த ஆடம்பர தேர் பவனியில் மாதா சொரூபத்துக்கு வைர கிரீடம் சூடப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக பவனி வந்தது. அப்போது ரோஜா, மல்லிகை உள்ளிட்ட பூக்களை தேரில் தூவி வழிபடுவார்கள். இந்த நிகழ்ச்சியில் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பிரான்ஸ் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் இருந்தும் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இன்று காலை 5ஆம் தேதி காலை 6:30 மணிக்கு நடைபெறும் திருப்பலிக்கு பின்னர் கொடி இறக்கத்துடன் ஆண்டு திருவிழா நிறைவு பெற்றது. ஆண்டு பெருவிழாவிற்கான ஏற்பாடுகளை அதிபர் தந்தை ஆல்பர்ட் தலைமையில் உபயதாரர் லூயி சின்னையா, ஆரோக்கியசாமி, வில்லியனூர் தூயலூர்து அன்னை திருத்தல தந்தையர்கள் ஆல்வின் அன்பரசு, டொமினிக் சாவியோ, அலெக்சிஸ், பங்கு பேரவை துணைத் தலைவர் சூசை மரியநாதன் டொமினிக், பொருளாளர் டாக்டர் தர்மதுரை, செயலாளர் டாக்டர் ஜெயராஜ், பெஞ்சமின், அருட் சகோதரிகள், பங்கு பேரவை உறுப்பினர்கள், அன்பிய வழிகாட்டிகள், இளைஞர்கள், இயக்கத்தினர், பக்த சபையினர், விழா குழுவினர் மற்றும் வில்லியனூர் பங்கு இறைமக்கள் செய்து வருகின்றனர்.
ரைசிங் ஆஃப் புதுவை ட்ரஸ்ட் தலைவர் தண்டபாணியின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியில் கோப்பையை வென்ற அணிக்கு தலைவர் தண்டபாணி பரிசு வழங்கி பாராட்டினார். ரைசிங் ஆஃப் புதுவை ட்ரஸ்ட் தலைவர் தண்டபாணி பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி லாஸ்பேட்டையில் உள்ள ஹெலிபேட் மைதானத்தில் கடந்த 5 வாரங்களாக நடைபெற்று வந்த புதுவையின் உதயம் கிரிக்கெட் போட்டி தொடர் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இறுதிப் போட்டியில் நாவலர் லெஜண்ட் கிரிக்கெட் அணியும் ராயல் ஸ்ட்ரைக்கர்ஸ் கிரிக்கெட் அணியும் மோதிக்கொண்டன. இறுதிப் போட்டியில் அருள் தலைமையில் விளையாடிய நாவலர் லெஜண்ட் அணி, செந்தமிழ் தலைமையில் விளையாடிய ராயல் ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியும் மோதியது. இந்த போட்டியில் டாஸ் வென்று ராயல் ஸ்ட்ரைக்கர்ஸ் அணி முதலில் பேட்டிங் செய்து 14 ஓவர் முடிவில் 101 ரன்கள் எடுத்தது. பின்னர் இரண்டாவது களம் இறங்கிய நாவலர் லெஜண்ட் 14 ஓவர் முடிவில் 84 ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வி அடைந்தது. 17 ரன்கள் வித்தியாசத்தில் ராயல் ஸ்ட்ரைக்கர்ஸ் அணி வெற்றி பெற்று முதல் பரிசை பெற்றது. இதில் ரைசிங் ஆஃப் புதுவை ட்ரஸ்ட் தலைவர் தண்டபாணி கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தார். இந்த கிரிக்கெட் போட்டிக்கான ஏற்பாடுகளை ரைசிங் ஆஃப் புதுவை ட்ரஸ்ட் சார்பாக பாலமுருகன் மற்றும் ராஜசேகர் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர்.
ரவி, இங்க பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
குங்ஃபு நடுவர்களுக்கான பயிற்சி முகாமில் கலந்து கொண்டு பயிற்சி பெற்ற குங்ஃபு மாஸ்டர்கள் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். சென்னை கேளம்பாக்கத்தில் உள்ள மாஸ்டர் மேண்டிஸ் குங்ஃபு அகாடமி சார்பில் குங்ஃபு நடுவர்களுக்கான பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பாக பயிற்சி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்த சான்றிதழ்களை பெற்றவர்கள் புதுச்சேரி சட்டசபையில் முதல்வர் ரங்கசாமியை கிராண்ட் மாஸ்டர் RG Ravichandran தலைமையில் சந்தித்து சான்றிதழ்களை காண்பித்து வாழ்த்து பெற்றனர். அப்போது மாஸ்டர்கள் வீரபத்திரன், ஜீவா, ரவி, திவான், சவுந்தரராஜன், வீரபாண்டியன் ஆகியோர் உடனிருந்தனர்.
ஓகே. ஓகே. ஓகேண்ணா.
கிருமாம்பாக்கம் முள்ளோடை அருகே பெட்டி கடைகளில் காவல்துறையினர் அதிரடி சோதனை. 1,00,000 ரூபாய் மதிப்புள்ள தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் பறிமுதல். கிருமாம்பாக்கம் முள்ளோடை பகுதியில் உள்ள பெட்டி கடைகளில் காவல்துறையினர் அதிரடி சோதனை நடத்தினர். சோதனையில் தடை செய்யப்பட்ட 75,000 ரூபாய் மதிப்புள்ள புகையிலை, பான் மசாலா மற்றும் பான் பிராக் பறிமுதல் செய்த காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் பள்ளிகள் மற்றும் கோவில் அருகில் உள்ள பெட்டி கடைகளில் தடை செய்யப்பட்ட பான் மசாலா, பான் பிராக் மற்றும் புகையிலை போதைப் பொருட்களை விற்பனையை தடுக்க காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். அதன் பேரில் கிருமாம்பாக்கம் காவல்துறையினர் மற்றும் போதை தடுப்பு பிரிவு காவல்துறையினர் முள்ளோடை, மதிகிருஷ்ணாபுரம், உச்சிமேடு பகுதியில் உள்ள பெட்டி கடைகளில் அதிரடியாக சோதனை நடத்தினர். அதில் தடை செய்யப்பட்ட புகையிலை, பான் பிராக், பான் மசாலா, ஹான்ஸ் உள்ளிட்ட 85 கிலோ எடையுள்ள 1,00,000 ரூபாய் மதிப்பிலான பொருட்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக மணப்பட்டு கிராமத்தை சேர்ந்த விஜயன், மதிகிருஷ்ணபுரத்தை சேர்ந்த அன்பரசன் ராஜா, உச்சிமேட்டை சேர்ந்த சுரேஷ் ஆகியோரை காவல்துறையினர் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். முள்ளோடை பகுதியில் பெட்டி கடைகளில் காவல்துறையினர் அதிரடி சோதனையில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
இதோ இருக்குடா, தொப்பி இருக்குடா. அந்த பையில போட்டு எடுங்க, எடுங்க. பையில போட்டு.
பாகூர் மதிகிருஷ்ணாபுரம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ ஆஞ்சநேய லட்சுமணன் சீதா பிராட்டி சமேத ஸ்ரீ பட்டாபிராம சுவாமி தேவஸ்தானத்தில் சித்திரை பிரம்மோற்சவ தேர் திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றத்துடன் தொடங்கியது. புதுச்சேரி மாநிலம் பாகூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதிகிருஷ்ணாபுரம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆஞ்சநேய லட்சுமண சீதா பிராட்டி சமேத ஸ்ரீ பட்டாபிராம சுவாமி தேவஸ்தானத்தில் 12ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 7 மணி அளவில் விசாக நட்சத்திரத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ பெருமாள் ரதத்தில் திருத்தேர் திருவிழா நடைபெற இருப்பதால் நேற்று காலை 7 மணிக்கு மேல் 9 மணிக்குள் சன்னதியின் எதிரில் உள்ள கொடி மரத்திற்கு சிறப்பு அபிஷேகமாக பால், தயிர், பன்னீர், சந்தனம், அபிஷேகத்தூள், தேன், இளநீர் போன்ற வாசனை திரவியங்கள் மூலம் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு ஸ்ரீ சீதா பிராட்டி சமேத ஸ்ரீ பட்டாபிராம அலங்காரத்தில் உள்ள சுவாமிக்கு மகா தீபாராதனை செய்து கொடி மரத்திற்கு கொடியேற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் கலந்து கொண்டு சீதா பிராட்டி சமேத ஸ்ரீ பட்டாபிராம சுவாமியை வழங்கினார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த ஏற்பாட்டினை இந்து சமய அறநிலைத்துறை செயலர் நெடுஞ்செழியன், இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் சிவசங்கரன், கோவில் நிர்வாக அதிகாரி சின்னசாமி மற்றும் விழாக்குழு தலைவர் சக்கரவர்த்தி, உறுப்பினர்கள் வீரப்பன், மூர்த்தி, ராமு, ஏழுமலை, சிவபிரகாசம், சிவசங்கர், வேல்முருகன், சண்முகசுந்தரம், அழகன், முரளி, வெங்கடேச பெருமாள், மாரியப்பன் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். ரெட்டிச்சாவடி பகுதியில் திமுக சார்பில் பொதுமக்களுக்கு ஒன்றிய செயலாளர் தனச்செழியன் தலைமையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி முன்னிலையில் பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கப்பட்டது. தற்பொழுது தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 100 டிகிரிக்கு மேல் வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக உள்ள நிலையில் தமிழ்நாடு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சரும் கடலூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் கழக உயர்நிலை செயல்திட்ட குழு உறுப்பினருமான MRK Panneerselvam ஆணைப்படி கடலூர் கிழக்கு மாவட்ட கழக கதிரவன் ஆலோசனைப்படி கடலூர் வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பில் மதலப்பட்டு ஊராட்சியில் ரெட்டிச்சாவடி பகுதியில் ஒன்றிய கழக செயலாளர்கள் தனச்செழியன் தலைமையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் கழக தேர்தல் பணி குழு செயலாளருமான புகழேந்தி முன்னிலையில் ஒன்றிய கழக பொறுப்பாளர்களோடு நீர்மோர் பந்தல் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு நீர்மோர் பழங்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் கடலூர் கிழக்கு மாவட்ட, கடலூர் வடக்கு ஒன்றிய மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக பொறுப்பாளர்கள், கழகத்தின் சார்பு அணியின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் பழங்கள் வழங்கப்பட்டன.
அன்பு சகோதரர் MRK Panneerselvam அவர்கள் வேளாண்மை துறை அமைச்சராக இருந்து விவசாய பெருங்குடி மக்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு நன்மைகளை செய்து நல்ல ஒரு பெயரை பெற்று முதன் முதலாக வேளாண்மை துறைக்கு ஒரு பட்ஜெட்டை தாக்கல் செய்த ஒரே முதல்வராக, மனிதராக இன்றைக்கு எம்ஆர்கே.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். 1,00,000 ரூபாய் மதிப்பிலான புகையிலை பொருட்கள் பறிமுதல். மிகவும் பழமை வாய்ந்த தூய லூர்து அன்னை ஆலயத்தில் ஆடம்பர தேர்பவனி, ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. அறிவித்த எந்த திட்டங்களையும் ரங்கசாமி அரசு செயல்படுத்தவில்லை, காங்கிரஸ் கட்சித் தலைவர் வைத்திலிங்கம் குற்றச்சாட்டு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.